அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட நாம் வேதத்திலிருந்து ஒரு வாக்கியத்தை தியானிக்க போகிறோம். எண்ணாகமம் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடுவார் என்பதே என்று இவ்வாக்கியம் சொல்லுகிறதாய் காணப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கும் கூட கர்த்தர் உன்மேல் பிரசன்னமாக அவர் வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். எதற்காக இன்றைக்கு அவர் உன்மேல் பிரசன்னமாக வேண்டும்? உனக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாய் அவர் வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். உன்மேல் பிரசன்னமாகும்படியாய் காணப்படுகிறார். ஏன்? நம்முடைய வாழ்க்கையிலே அநேக தேவைகள் நிமித்தமாய் நமக்கு சமாதான இன்மை காணப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய உலகத்தின் நிமித்தமாய் ஏற்படுகிறதான தேவைகளுக்காக விசேஷமாக இன்றைய நாளிலும் கூட அநேக தேவைகளின் மத்தியிலேயும், குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கென்று கல்விகளுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியதாக இருக்கட்டும், பாட புத்தகங்களை வாங்க வேண்டியதாக இருக்கட்டும், நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன், யாரிடத்தில் சென்று என் பண தேவைகளை பூர்த்தி செய்யும்படியாய் நான் கடன் கேட்கப் போகிறேன் என்று அங்கலாய்ப்போடு காணப்படுகிறீர்களா? வருத்தத்தோடே காணப்படுகிறீர்களா? குடும்பங்களிலே பிரச்சனைகள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது, உபத்திரவங்கள் காணப்படுகிறது என்று ஒவ்வொரு நாளும் இன்றைய நாள் எனக்கு எப்படிப்பட்டதாய் அமையுமோ என்று ஒரு மனபாரத்தோடு நீ காணப்பட்டு கொண்டிருக்கிறாயா? கொஞ்சுக்கும் கவலைப்படாதே. தேவ சமூகத்திலே ஆண்டவரிடத்திலே கேள், நிச்சயமாய் உன்னுடைய தேவைகளை எல்லாவற்றையும் அவர் சந்திக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், உன்மேல் பிரசன்னமாகி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவார் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அன்புக்குரிய தேவ பிள்ளையே, நீ நன்றாய் அறிந்து கொள். தேவனிடத்திலே உன் தேவைகளை செப விண்ணப்பத்தோடே நீ அறிக்கை செய். நிச்சயமாய் அது எப்படிப்பட்ட தேவையானாலும் இருக்கட்டும், உலக தேவையானாலும் இருக்கட்டும், ஆவிக்குரிய தேவையானாலும் காணப்படட்டும், எல்லாவற்றையும் அவர் உனக்கு விடுதலை கொடுத்து உன் தேவைகளை சந்தித்து உனக்கு அவர் கிருபையையும் நன்மையையும் எல்லாவற்றுக்கும் மேலான ஆசீர்வாதத்தையும் உனக்கு நல்கச் செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஜெபம் செய்வோமா? அன்பு இரக்கமுள்ள தகப்பனே, இந்த நேரத்திலும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகளெல்லாம் அப்பா இவைகளை கண்டு இவைகள் நிமித்தமாய் செபிக்கிறார்களோ அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் நாங்கள் இந்த நேரத்தில் செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் மேல் பிரசன்னமாகி தேவ சமாதானம் அவர்களுக்கு கிடைக்கப்படும்படியாய், அவர்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும்படியாய், பொருள் தேவைகள், பண தேவைகள், மன தேவைகள், அப்பா இம்மட்டுமாய் என்னென்ன குடும்பத்திலே தேவைகள் ஏற்பட்டிருக்கிறதோ, குறைவுகள் ஏற்பட்டிருக்கிறதோ, எல்லாவற்றிலேயும் தேவ சமாதானம் பெற்றுக்கொள்ளும்படியாய் நிறைவான ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை அருளச் செய்வீராக ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்கப்பா. இந்த நாள் ஒரு சமாதானத்தின் நாளாய் ஒவ்வொருவருக்கும் அமையட்டும் ஆண்டவரே. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.